ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் வந்துட்டு இப்போ ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு தேர்ட்டி டூ இன்ச் ப்ளவுஸ். இதுக்கு அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்துட்டு எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ். நான் ஃபஸ்ட்டு இந்த டைப்பில் தான் ப்ளவுஸ் கட் பண்ண கற்றுக்கிட்டேன். இப்படி தான் பண்ணிட்டும் இருந்தேன். ஆஃப்டர் that நான் வந்துட்டு கட்டிங்கில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவங்க நார்மல் சைஸ், அதனால் வந்துட்டு கரை பக்கம் தான் ஃபஸ்ட்டு கை கட் பண்ண போகிறோம். இதுவே கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து பிசுறு பக்கம் இருக்கும் இல்லையா, ப்ளவுஸோட பிசுறு பக்கம் வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் வந்துட்டு க கை வந்துட்டு அதில் கட் பண்ணணும். இப்போ இதை நாலாக மடித்து நாம் வந்து இது மாதிரி போட்டுக்கணும். கரை பீஸ் வந்துட்டு கீழே இருக்கணும், ஓகேங்களா. ஒரு இன்ச் வந்துட்டு நம்ம வந்து தையல் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுடணும். எப்போவுமே நாம் வந்துட்டு கை கை கட் பண்ணும்போது கையோடைய அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் இருக்க ரைட் சைடு கையில் தான் வந்துட்டு அளவு எடுக்கணும், லெஃப்ட் சைடு கையில் எடுக்கக்கூடாது, சரிங்களா. இப்போ கையோடைய அளவு வந்துட்டு அஞ்சரை சம்திங் அஞ்சே கால் வருது இல்லையா, அஞ்சே கால் மார்க் பண்ணிக்கணும். அரை இன்ச் வந்துட்டு மடு தைக்க தையலுக்காக விட்டுடணும். இப்போ இதே போல் வந்துட்டு கையோட சுற்றளவு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இந்த கை வந்துட்டு சுருக்கம் இல்லாமல் இப்படி பிடிச்சி ஒரு கையை நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆம்கோல் கிட்ட கை தையலுக்காக எக்ஸஸாக இருக்கிறத விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம். சென்டரில் மார்க் பண்ணி அதுக்கு மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து தையலுக்காக, லாஸ்ட்லேயும் அதே மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் தையலுக்காக போட்டு இந்த கர்வை நாம் அங்கே வரைஞ்சிடுறோம். இது வந்து முன்கைக்காக டைட்டாக வந்து குடஞ்சி எடுக்கிறதுக்காக இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் ஒரு கோடு போட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த எக்ஸஸ் பீஸை நம்ம ஒட்டு போட்டு யூஸ் பண்ணணும், சரிங்களா. எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம தையலுக்கு அப்புறம் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடுறோம் இல்லையா, அது வந்து பத்தாது, ஒரு ரெண்டு தையல் தான் வரும். இப்போ நம்ம வந்து இந்த எக்ஸஸாக இருக்கிறத நம்ம ஸ்ட்ரைட் கட் பண்ணிட்டோம்னா எக்ஸஸ் அந்த சைடில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி தான் அந்த எக்ஸஸை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். த ஃபஸ்ட் ஒரு தையல் போட்டு ரிட்டன் திருப்பி விட்டு படிமான தையல் போட்டு நம்ம இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நாம் வந்துட்டு பாடி போர்ஷன் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா.
ப்ளவுஸை இது போல் நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்கோல் டு ஆம்கோல் வச்சு பார்க்கும்போது பதினாறு இன்ச் வருது. அதில் பாதி வந்துட்டு எட்டு இன்ச். ஏன்னா நம்ம ப்ளவுஸை வந்து நாலாக தான் மடித்து போடுவோம் இல்லையா, அதனால் எட்டு ப்ளஸ் நம்ம ஸ்டிச்சிங்க்காக எக்ஸஸாக துணி விடுவோம் இல்லையா, அது ஒரு ரெண்டு இன்ச் அது போல் விட்டுடலாம். விட்டு மடிச்சிடலாம். பேக் உயரம் வந்துட்டு எடுக்கணும். பேக் உயரத்தில் ஆஃப் இன்ச் மேலே ஷோல்டருக்காக விடணும், கீழே வந்துட்டு ஒன்றரை இன்ச் விடணும், மடித்து தைக்கிறதுக்காக கீழே விடணும். பதிமூணே கால் வருது. இதில் மேலே வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச் பதிமூணே முக்காவுக்கு அப்புறம் நம்ம அரை ஒன்றரை இன்ச் வந்துட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு அதே போல் விட்டுட்டு ஒரு கோடு போட்டுடணும். ஒரு ஸ்கேலை வந்துட்டு இதை மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு அந்தாண்ட இருக்க துணியை ஃபுல்லாக இந்தாண்ட பக்கம் ஃபோல்டு பண்ணி எடுத்துடணும். நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா பேக் உயரம், அதில் தான் கரெக்டாக வந்துட்டு ஃபோல்டு பண்ணணும், மேலே கீழே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடில் டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட் தான் நம்ம வந்து மெஷர் பண்ண போகிறோம். இது என்ன அளவு வருதோ அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மட்டும் எக்ஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஷோல்டர் ஜாயினிங்காக இந்த மாதிரி மடிஞ்சிருந்ததுன்னா அதை நல்லா விரித்து வச்சு நீங்கள் வந்துட்டு எடுக்கணும். பதிமூன்றரை வருது, அதை ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணணும்னா ஃப்ரண்ட் நெக் வந்துட்டு மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக் எப்போவுமே வந்துட்டு கொக்கி எந்த பக்கம் இருக்கோ எப்போவுமே கையிலேருந்து எல்லாமே ஃப்ர ரைட் சைடில் இருக்கிற அளவு மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். அந்த கொக்கி நேராக இருக்கணும், உள்ளே சுருக்கம் இல்லாமல் கழுத்து வரைஞ்சிக்கணும். கழுத்துலேருந்து பட்டி பீஸ் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஷோல்டர், ஷோல்டரில் வந்துட்டு ரெண்டு இன்ச் வருது. ரெண்டு இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சாக மார்க் பண்ணணும். அரை இன்ச்சை வந்துட்டு கழுத்து பீஸ் மடித்து தைக்கிறதுக்கும் அரை இன்ச் வந்துட்டு கை வந்து ஜாயின் பண்ணுறதுக்குமா போயிடும். இப்போ வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கோடு போட போகிறோம். இப்போ பேக் சைடு பீஸை எடுத்து, இது வந்து பேக் சைடு பீஸை எடுத்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்துட்டு நம்ம வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு விட்டோம் இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணணும்.
எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதை ஃப்ரண்ட்டில் இருக்க துணி மேலே வந்துட்டு மார்க் பண்ணுறோம். இப்போ வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்துட்டு எடுத்துக்கிட்டு அளவு ப்ளவுஸில் இதுவுமே வந்துட்டு கொக்கி பக்கம் இருக்க இதுதான் கரெக்டாக. அது எங்கே ப்ளவுஸ் முடியுது இல்லையா, இதே மாதிரி வைக்கணும். பட்டி முடி தைச்சு ஜாயின் பண்ணியிருக்குல்ல, அங்கே ஒரு பீஸ், கீழே ஒரு இது வந்துட்டு தையலுக்காக. அதே மாதிரி ஆம்கோல் கிட்டேயும் பண்ணணும். இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோமான்ட்டு நம்ம செக் பண்ணுறதுக்காக இதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். அஞ்சரை இன்ச் வருது ஆம்கோல். இந்த வி ஷேப்பில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டு ஒன்றரை இன்ச் ஒன்று, ஒரு இன்ச் ஒன்று, ஒன்றரை இன்ச் வந்துட்டு பின்னாடி பக்கமும் ஒரு இன்ச் வந்துட்டு முன்னாடி பக்கமும் வரும். டேப் இதை மாதிரி வச்சு ஆஃப் ஆஃப் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு நான் சைடில் வந்துட்டு ரெண்டரை இன்ச் எடுக்கிறேன். இது வந்துட்டு கொக்கி பக்கம் வந்துட்டு பாதியாக அந்த ஆம்கோல்லேருந்து கொக்கி முடிகிற வரைக்கும் ஒரு இடத்துல வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறது. அது ஆம்கோல் வரைஞ்சாச்சு. தையலுக்காக கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம பத் எட்டு இன்ச் இருந்தது இல்லையா சுற்றளவு, பத்து இன்ச் வரைக்கும் நம்ம துணி வச்சுருக்கோம், பத்தரை இன்ச் வரைக்கும். அதை மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு நம்ம இதை கட் பண்ணிக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணியே ரொம்ப வருஷம் ஆகுது, அதனால் கொஞ்சம் நிறைய மறந்துடுச்சு. கட்டிங் மெத்தடே வந்துட்டு மாற்றிட்டேன். இதில் வந்து எனக்கு என்ன நிறைய ஃபால்ட் வந்ததுன்னா, இதில் துணி மீறாது, கரெக்டாக இருக்கும் துணி, ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நான் இதே சேம் ப்ளவுஸை வச்சு இன்னொரு மெத்தடில் இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அது போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு நிறைய கொஞ்சம் எக்ஸஸாக துணி இருக்கும், கொஞ்சம் ஒட்டு போடாமல் தைக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது அது மாதிரி தைக்கிறதுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவாக அதை அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்துட்டு அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு கட்டிங்கில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருமே அப்படின்னு வருதேன்ற மாதிரி பார்ப்பீங்க. ஃப்ரண்ட்டு நெக் வெட்டியாச்சு.
ஷோல்டர் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துருவேன். சில பேர் கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே அந்த ஆஃப் இன்ச் ஃபோல்டு பண்ணி தைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் கட் பண்ணி தனியாக எடுத்துருவேன். இப்போ நம்ம இந்த கீழே வந்துட்டு இந்த கர்வ் வரைஞ்சிருந்தோம் இல்லையா, இந்த கீழே இருக்க எக்ஸஸை வந்துட்டு பட்டியாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். துணி இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சுன்னா, துணி கொஞ்சம் ஒரு மீட்ரு கொடுக்குற இடத்துல அது எக்ஸஸாக கண்டிப்பாக இருக்கும். அதை தான் வந்துட்டு நான் பட்டியாவுமே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆஃப் இன்ச் மட்டும் லைட்டாக உள்ளே குடஞ்சி எடுத்துடணும். அப்போ தான் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வராமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக் பீஸில் வந்துட்டு ஒன்றரை இன்ச் வந்துட்டு தையலுக்காக விட்டதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இது நான் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் என் பக்கம் இருக்கிறதுலாம் அந்த அளவுக்கு தெரியாமல் போயிடுச்சு, அதனால் வாய்ஸ்லேயே நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை ரெண்டாக மடித்து முதுகு பக்கம் இருக்கிறத மடி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஆஃப் இன்ச் மேலே இது பண்ணணும், தையலுக்காக விடணும். ஆஃப் இன்ச் கழுத்து பீஸ் திருப்பும் போது கீழே இறங்கிடும். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு ஷோல்டரையும் சேமாக வச்சுக்கிட்டு அந்த மார்க்கில் வச்சு இது வந்து என்னென்னா ஆஃப் இன்ச் வந்து வெளியில் வரணும். இந்த ஷோல்டர் கிட்ட இருக்கு பாருங்க, அந்த கழுத்து பீஸ் வந்துட்டு ஆஃப் இன்ச் வெளியில வந்திருக்கு பாருங்க பிளவுஸ்ல இருந்து. போட்டுட்டு ஒரு அதில் என்ன அளவு இருக்கோ அந்த ரவுண்ட் அப்படியே வரைஞ்சிடலாம். ஆஃப் இன்ச் எதுக்குன்னா சைடில் ஷோல்டர் அரை இன்ச் உள்ளே போகும்போது இந்த அரை இன்ச் வந்துட்டு அதை வந்து ஈக்குவல் பண்ணிடும், அதுக்காக. பேக் பீஸும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு கை பீஸ் வந்துட்டு கட் கை பீஸ் இல்லை, அதான் ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோம் இல்லையா. இதில் வந்துட்டு பட்டி கட் பண்ண போகிறோம். இந்த சைடில் இருக்கிறது தான் வந்துட்டு பட்டிக்கு யூஸ் பண்ணி ஆகணும், வேறு கிளாத் இருக்காது. ஏன்னா அது வந்து அந்த இடத்துல வந்தது இல்லையா, ஃப்ரண்ட் பீஸில் வந்தது வந்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது. அதையுமே அப்புறம் ஒட்டு போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால சைடில் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறதுனால பட்டி பீஸ்க்கு வந்துட்டு நான் இதிலே கட் பண்ணிட்டேன். ஓகே, இது பட்டி பீஸ் கட் பண்ணியாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் வந்துட்டு கற்றுக்குறேன் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணுறதுக்கு, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கெலாம். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். இல்லைனா அது ஒரு குட்டி வீடியோ மாதிரி எடுத்து ஷார்ட்ஸில் போட ட்ரை பண்ணுறேன். பட்டி முடிஞ்சிடுச்சு, பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸு, கை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கழுத்து பீஸில் தான் வந்துட்டு கொக்கி பட்டிக்கும் காஜா பட்டிக்கும் பீஸ் கட் பண்ணுறோம். பேலன்ஸ் இருக்க பீஸை வந்துட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான், வீடியோ முடிய போகுது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
கஸ்டமர் கொடுக்குற ஒரு எண்பது பாயிண்ட் ப்ளவுஸில் கண்டிப்பாக நம்மளால் வந்துட்டு எதையும் எடுத்து வச்சுலாம் யாரும் பண்ண போகிறது கிடையாது. கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், அதில் கண்டிப்பாக ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்காது. Thanks for வாட்சிங்.